கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்மை பாதுகாக்க கர்த்தர் தமது சேனைகளோடு, கர்த்தரும் அவருடைய சேனைகளோடு வந்து நிற்பார். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுற்றிலும் எதிராளிகள் நிக்கலாம். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனத்தை பாருங்க. அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்க நம்மோடு இருக்கிற அதிகம் என்றான். நம்ம யாரை பார்த்து பயப்படுறோமோ, நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம பக்கம் யாருமே இல்லைன்னு. பாருங்க, அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அவன் வேலைக்காரன் கண்களை திறந்தார். எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை கண்டான். மேல பா வேலைக்காரன் கேயாசி வந்து சொல்றான், ஐயா காலையில சுற்றிலும் நம்ம சுற்றிலும் ரதங்களாலும் குதிரைகளாலும் வே வீரர்களாலும் நிக்கிறாங்க, என்ன செய்ய போறோமோ பதட்டப்படுறான். அப்பதான் எலிசா சொல்றார், கர்த்தர் நமக்கு உதவியாக தன்னுடைய சேனை அனுப்பியார், அவனை பார்க்கும்படி கண்களை தந்துடும். நான் சொல்ல, உங்களை சுற்றிலும் அக்கினிமயமான ரதமும் குதிரையும் இருக்கும். யோசுவா ஐந்தாவது அதிகாரத்துல பாருங்க, அவர் சொல்றார், நான் உனக்கு உதவி செய்ய வந்தேன். கர்த்தரும் அவர் சேனைகளும் அவனுக்கு உதவி செய்வதற்கு உருவின பட்டயத்தோடு நிற்பாங்க. எரிகோ கோட்டை வசமானது. இதே போல உங்கள் வசம் வந்து சேர கர்த்தர் உங்களை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளும் ரதங்களும் பயப்பட வேண்டாம். எந்த காரியத்துக்கும் எந்த இடத்துக்கு போனாலும் பயப்படாதீங்க, தைரியமா போங்க. ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக பேசுவார். நீங்க போகிறதுக்கு முன்னா கர்த்தர் முன்ன போவார். கர்த்தர் தாமே முன்ன வருவார். வந்து உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர். அற்பமாய் நினைத்து உங்களை வளர்ச்சி கொண்டு போயிடலாம், ஜெயித்தெல்லாம் நினைப்பாங்க. இல்ல, உங்க பக்கம் கர்த்தர் இருக்கிறார். எந்த காரியத்தை குறித்து பயப்படுறீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எங்களால தகப்பனே, இந்த காரியத்தை எங்களுக்கு அப்படி வாய்க்க பண்ணுங்க. நான் அந்த காரியத்தை குறித்து பயந்தேன் ஆண்டவரே, தகப்பனே, தேர்வை குறித்து பயந்தேன், எங்களுடைய கேஸை குறித்து பயந்தேன், என் பலவீனத்தை குறித்து பயந்தேன். கர்த்தர் சொல்றீங்கப்பா, நான் உனக்கு அக்கினி மதிலாக நான் நிற்பேன், உன் கூட இருப்பேன், உன் சேனையோடு வந்து நிற்பேன், உனக்காக நான் எதையும் செய்வேன். ஆண்டவரே, நாங்க தைரியமா முன்னேறி செல்ல கிருபை தந்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.